வணக்கம் நண்பர்களே, அகோர பைரவி மாந்திரீகம் யூடியூப் சேனலுக்கு அன்புடன் வர இருக்கிறேன். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ தொகுப்புக்குள்ளே பார்க்க போகிறோம்னா, ஆண் பெண் மோகனம், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மோகனம் வந்து யார் யாரெல்லாம் பண்ணலான்னா, இந்த தூரத்து காதலர்கள் பண்ணலாம். இந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பிரிஞ்சிருந்தோம், நாங்கள் எந்த ஒரு பேச்சுவார்த்தை கிடையாது, நாங்கள் பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த முறையை வந்து ரொம்ப தாராளமாக பண்ணலாம். ரொம்ப பவர்ஃபுல்லாக வேலை செய்யும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் பண்ணி பாருங்கள், அப்புறம் உங்களுக்கே தெரியும் இது எப்படி வேலை செய்யுதுன்னு. ஒன்றும் இல்லை, கடையில் போய் ஒரு எலுமிச்சங்கனி வாங்கிக்கோங்க, சரிங்களா? எலுமிச்சங்கனி வாங்கிட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற எந்திரத்தை அந்த எலுமிச்சங்கனியில் உங்கள் ரத் உங்கள் கட்டை விரல், ஆணாக இருந்தால் வலது கால் கட்டை விரல், பெண்ணாக இருந்தால் இடது கால் கட்டை விரல், பொதுவாகவே வசியத்துக்கு இது தான், சரிங்களா? அந்த மாதிரி கட்டை விரலில் இந்த எந்திரத்தை வரைங்க. எந்திரத்தை வரைஞ்சிட்டு பின்னாடி சம்மந்தப்பட்ட பெண்ணோட பேரை மட்டும் எழுதுங்க, சரிங்களா? பேரை மட்டும் எழுதிட்டு நான் ஸ்க்ரீனில் மந்திரம் கொடுக்குறேன். இந்த மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு உரு கொடுங்க. இது எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, பௌர்ணமி அன்னைக்கு மட்டும்தான் இந்த பூஜையை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து எந்த ஒரு படையல் எதுவுமே தேவை கிடையாது, சரிங்களா? ஒன்றே ஒன்று, மந்திரம் சொல்லும்போது சம்மந்தப்பட்ட நபரை மனசில் நினச்சிட்டு இந்த மந்திரம் சொல்லுங்கள், துல்லியமாக வேலை செய்யும், சரிங்களா? இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை ஒரே நாளில் ஆயிரத்தெட்டு உரு கொடுத்துட்டு இந்த எலும்புச்சங்கனியை என்ன பண்ணோம்னா, மயானத்தில் எரிமேடை இருக்குங்களே, எரிமேடை, அங்கே போய் புதைச்சிட்டு வந்துடுங்க, சரிங்களா? அங்கே போய் வடக்கு திசையை பார்த்துட்டு புதைச்சிட்டு நீங்கள் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. அதிகபட்சம் மூணு நாள்லேயே சம்மந்தப்பட்ட நபரால் அங்கே இருக்க முடியாது. உங்கள் நினப்பு வந்து உங்களுக்கு ஃபோன் போட்டுருவாங்க, ஏதாச்சும் ஒரு வழியில் உங்களை தொடர்பு கொண்டுருவாங்க, சரிங்களா? இந்த முறையை அனைவரும் பயன்படுத்துங்க. ஏன்னா அதிக பேர் வந்து இந்த காதல் பண்ணுறவங்க, கணவன் மனைவி பிரச்சனைக்கெலாம் வரீங்க, அவங்களாம் இதை எளிய முறையில் நீங்கள் பண்ணலாம், சரிங்களா? இதெல்லாம் எந்த ஒரு பக்க விளைவுமே எதுவுமே வராது, சரிங்களா? இது ரொ ரொம்ப பவர்ஃபுல்லான அதர்வன முறை. இதை கண்டிப்பாக விட்டுட்டு போன கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் அடுத்தவங்க மனைவி மேலே, அடுத்தவங்க கணவன் மேலே இது பிரயோகம் பண்ணாதீங்க. வேலை செய்யும், நூறுக்கு நூறு சதவீதம் வேலை செய்யும். ஆனால் அதுக்கான அடியை நீங்கள் வலுவாக வாங்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ரொம்ப ஆரம்பத்தில் நல்லாயிருக்கும், அதுக்கு போக போக எந்த விஷயத்துக்கு நீங்கள் ஆசைப்பட்டு பண்ணீங்களோ அது அதாலேயே நாலு பேர் உங்களை தூத்துற மாதிரி வந்துடும். இப்போ உங்களுக்கு சொல்கிறது புரியும் நினைக்கிறேன். ரொம்ப அசிங்கப்படுற நிலமைக்கு கொண்டு வந்துடும். எக்காரணத்தை கொண்டு சம்மந்தமே இல்லாத உறவுகள் மேலே இந்த பிரயோகத்தை பண்ணாதீங்க. சரி, உங்களுக்கு உங்களுக்கு முறை உங்களுக்கு முறையான உறவுகள் மேலே தாராளமாக பண்ணுங்கள். நூறுக்கு நூறு சதவீதம் இந்த மாதிரி வசிய வேலைகள்லாம் கைகூடும். சரிங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.